தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பானவர்களே, உங்க சப்தமஸ்தானத்துல குரு இருக்காரு, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, ராசிநாதன் செவ்வாய் 8ல இருக்காரு, 6 ஆறக்கூடியவனும் செவ்வாய் தான். அவர் 8ஆம் இடத்துல போயிருக்கிறதுனால உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் சில தொல்லைகளை ஏற்படுத்தினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்துவார். சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும்தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பலன். தசமஸ்தானத்தில் சூரியன் இந்த மாதத்தில் இருக்கார். இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறார் செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும். அதன் பிறகு தசமஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆவார். அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை, பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் நடுவில் வந்து செப்டம்பர் 4ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் புதன் தசமஸ்தானத்தில் இருப்பார். அது உங்களுக்கு பெருசாக கெடுபலனை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா புதன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பை நல்லிஃபை பண்ணிடுவார். அதனால் நன்மைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது வேலை வாய்ப்பு அமையக்கூடிய மாதமாக விருச்சிக ராசிக்கு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை சமூக செல்வாக்கை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் ஆலோசனையும் கிடைக்கும். இந்த மாதத்திற்குண்டான அனுகூலமான நாட்கள் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள்னா செப்டம்பர் 1, 2, 3, 4, 5, 6. 6ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காத்தால 11 மணி வரை, ராத்திரி 11 மணி வரைக்கும். அதன் பிறகு 9ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. 9ஆம் தேதி காலை 11 மணி முதல் ஆரம்பித்து 10, 11, 12, 13, 14, 15, 22, 23, 24 காலை 9 மணி வரை. அதன் பிறகு 29, 20, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துகின்ற, உங்களுக்கு நற்செய்திகளை தருகின்ற நாட்களாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் வாக்குவாதத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் செப்டம்பர் 24ஆம் தேதி காலை 9 மணி 55 நிமிடம் முதல் செப்டம்பர் 26 மாலை 5 மணி 12 நிமிடம் வரை. 24th September morning 9:50 AM 55 AMலேருந்து September 26 மாலை 5 மணி 12 PM 5:12 PM வரைக்கும் 5 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் செவ்வாயோடு இணைகின்ற சந்திரன் முன்கோபத்தை ஏற்படுத்தினாலும் சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குருவோட வீட்டை செவ்வாய் பார்க்க போறாரு, செவ்வாயோட வீட்டை குரு பார்க்க போறாரு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து நண்பர்கள் மத்தியில் மதிப்பை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால பூமிகாரகன் செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி 2ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக இந்த சொந்த வீடு விற்கணும், சொந்த வீட்டு சொந்த நிலத்தை விற்கணும், பூர்வீக சொத்தை விற்கணும், இப்படி ஏதாவது ஆசைக்காக ஏதாவது ஒரு பணத்துக்காக தேவைக்காக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த சொந்த வீடு விற்கிறதுக்கோ இல்லை நிலத்தை விற்கிறதுக்கோ வாய்ப்பு ஏற்பட்டு பண வருமானம் ஏற்படுகின்ற அமைப்பை தருகின்றது. இதன் மூலமாக சொத்து சேர்க்கையிலிருந்து விடுபடுவீர்கள். சொத்தை விற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் சொன்ன. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்திற்கு செவ்வாயின் பார்வை, சுய முயற்சியின் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகளை மதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனால் அதே எதிரிகள் தான் சில சமயம் உங்களுடைய கௌரவத்தை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கோபப்படுவீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் அதிகமான ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்குது. பண விஷயமோ இல்லை குழந்தைகள் விஷயமோ இல்லை கணவன் மனைவி உறவுலையோ எந்த விஷயத்தையும் பாதிக்காது. ஆனால் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். குறிப்பாக கடன் விஷயம்தான் ஜாஸ்தியாகும். கடனுக்காக வீட்டில் கணவன் மனைவி உறவுக்குள்ள தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. சில பேர் பேசவே மாட்டாங்க, அவங்க கூட இந்த மாதம் சண்டை போட்டு பேசுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளின் சொத்து போன்ற விஷயங்களில் இருந்த எதிர்ப்புகள் விலகி உங்களுக்கு சொத்து பங்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஏற்பட்டாலும் அதில் பெருசாக லாபம் ஏற்படாது. அதனால் தேவையான அளவுக்கு பணம் வருமே தவிர அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு வச்சுக்கோங்க, அதிகமாக செலவு வச்சுக்காதீங்க. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக இந்த மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகும். வெளிநாட்டு பிரயாணங்கள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, குரு வழிபாடு செய்யுங்கள். குருவை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு ஸ்கூல் டீச்சராக இருந்தவங்க, எல்கேஜியில் டீச்சராக இருந்த நபர்கள், இவங்களெல்லாம் தேடி போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அதே சமயம் உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸில் சீனியர்ஸ் யார் இருந்தாங்கன்னா அவங்ககிட்டையும் மரியாதை செலுத்துங்கள். இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். இதை தவிர நீங்கள் பண்ண வேண்டியது, நீங்கள் தினமும் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துற பழக்கம் இருந்ததுன்னா விநாயகர் வழிபாடு செய்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும், மனோ தைரியத்தையும் தடைகளற்ற வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும்.
இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.